திமுக கிளை செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னிவாடி புதுப்பட்டியைச் சேர்ந்த அதிமுக மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் கண்ணன் என்கிற நல்லமுத்து இதே பகுதியில் சுமார் 1 சென்ட் பட்டா நிலத்தை விலைக்கு வாங்கியுள்ளார். தனது இடத்தை சுற்றி வேலி கம்பியும் அமைத்துள்ளார். இந்நிலையில் இதே பகுதியைச் சேர்ந்த திமுக கிளை செயலாளர் திமுக கொடிக்கம்பத்தை ஊன்றி இது எங்களது இடம், திமுக அலுவலகம் வருகின்றது, இடத்திற்குள் நீ நுழைந்தால் உன்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டுவதாகவும் சம்பந்தப்பட்ட திமுக கிளை செயலாளர் மீது கன்னிவாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கன்னிவாடி காவல்துறையினர் மீதும் திமுக கிளை செயலாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ரெட்டியார்சத்திரம் அதிமுக ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம்.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் தொகுதி கன்னிவாடி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட புதுப்பட்டி ஊராட்சி புதுப்பட்டியில் எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட மாணவரின் இணை செயலாளர் கண்ணன் என்ற நல்லமுத்து அந்த ஊரில் கோயில் பக்கத்தில் ஒரு சென்ட் இடம் சொந்தமாக காசு போட்டு கிரையம் போட்டு வாங்கியிருக்காரு.
இப்போ எடுக்கிறீங்களா?
அந்த இடத்த வந்து திமுக காரங்க இந்த இடத்த நீ வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த வித்தவரை மிரட்டி அந்த இடத்துல போய் எங்களை மீறி நைட்டு 1 மணிக்கு போய் ஆக்கிரமிப்பு பண்ணி திமுக கொடி மட்டும் எவனா வந்தாலும் வெட்டுவோம், இந்த இடத்த வந்து அண்ணாதிமுக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
நாங்கள் ஆஃப் பண்ணவா?
அதை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.